Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்திலிருந்து ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்திலே தாவீது பத்சேபாளிடத்திலே பாவம் செய்த பிறகு நாத்தான் தீர்க்கதரிசினி அவனிடத்திலே வந்து உணர்த்தியதன் அஹ், பின்னணியிலே அவன் தேவனிடத்திலே இரக்கம் கேட்டு மன்னிப்பு கேட்டு பாடினதான ஒரு சங்கீதமாக பார்க்கிறோம். தேவனிடத்திலே நாம் மன்னிப்பு கேட்பது எப்படி? தேவன் நம்முடைய பாவங்களை நீக்குகிறார், நம்மை சுத்திகரிக்கிறார் என்ற தைரியம் நமக்கு எப்படி வருகிறது என்று இந்த சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ள முடியும். முதல் வசனத்திலேயும் கூட, தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்கி என்னை சுத்திகரியும். என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன், உமக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும் பொழுது உம்முடைய நீதி விளங்கும், நீர் நியாயம் தீர்க்கும் பொழுது உம்முடைய பரிசுத்தம் விளங்கும். இதோ நான் துர்க்கணத்திலே உருவானேன், என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள் என்று தாவீது தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுகிறார். அது மாத்திரமல்ல, தேவன் உள்ளத்திலே உண்மை இருக்க விரும்புகிறீர். இப்பொழுதும் ஆண்டவரே, நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன். என்னை கழுவி அருளும், அப்பொழுது நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் என்று சொல்லி தாவீது ஆண்டவரிடத்திலே கெஞ்சுகிறார். எட்டாம் வசனத்திலிருந்து நாம் அஹ், வாசிக்கிறதான வேளையிலே தொடர்ந்து, நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், நீர் நொறுக்கின எலும்புகள் கரி கூறும்படியாக செய்யும், என் பாவங்களை பாராதபடி உமது முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களை எல்லாம் நீக்கி அருளும் என்று ஆண்டவரிடத்திலே கெஞ்சுகிறான். சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் ஆண்டவரே, நிலைவரமான ஆவியை என்னிலே புதுப்பியும் என்றும் தாவீது தேவனிடத்திலே கேட்கிறான். அது மாத்திரமல்ல, ஆண்டவரே உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளிவிடாதிரும், உமது பரிசுத்த ஆவியை என்னிலிருந்து எடுத்துக்கொள்ளாதிரும் என்று ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறான். உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப தாரும், உற்சாகமான ஆவி என்னை தாங்க வேண்டும், அப்பொழுது நான் பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன் என்று தாவீது கூறுகிறான். அது மாத்திரமல்ல, பாவிகள் உம்மிடத்திலே மனம் திரும்புவார்கள், என் இரத்த பழிகளுக்கு என்னை நீங்களாக்கிவிடும், அப்பொழுது என் நாவு உம்முடைய நீதியை கம்பீரமாய் பாடும், என் உதடுகளை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உம்முடைய புகழை அறிவிக்கும். நீர் பலியை விரும்புகிறதில்லை, விரும்பினால் நான் செலுத்துவேன். நீர் விரும்புகிறதெல்லாம் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான ஆவிதானே ஆண்டவரே. அப்படிப்பட்டதான இருதயத்தை நீர் புறக்கணிக்க மாட்டீர். சீயோனுக்கு உமது பிரியத்தின்படி நன்மை செய்யும், எருசலேமின் மதில்களை கட்டுவீராக. அப்பொழுது தகன பலியும் சர்வாங்க தகன பலியுமாகிய நீதியின் பலிகளில் பிரியப்படுவீர். உமது பீடத்தின் மேல் காளைகளை பலியிடுவேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். ஐம்பத்தி இரண்டாம் சங்கீதம். தாவீது அபிமெலேக்கின் வீட்டிற்கு வந்தான் என்று ஏதோமியனாகிய தோவேக்கு வந்து சவுலுக்கு அறிவித்த பின்பு தாவீதினாலே பாடப்பட்ட சங்கீதம். பலவானே, பொல்லாப்பில் ஏன் பெருமை பாராட்டுகிறாய்? தேவனுடைய கிருபை எந்நாளும் உள்ளது. நீ கேடுகளை செய்ய எத்தனம் பண்ணுகிறாய். கபடு செய்யும் உன் நாவு தீட்டப்பட்ட சவரகன் கத்தியைப் போல இருக்கிறது. நீ நன்மையை பார்க்கிலும் தீமையையும், யதார்த்தம் பேசுகிறதை பார்க்கிலும் பொய்யையும் பேசுகிறாய். கபடமுள்ள நாவே, சங்கரிக்கும் சகல வார்த்தைகளையும் நீ விரும்புகிறாய். தேவன் உன்னை என்றென்றைக்கும் இராதபடி அழித்து போடுவார். அவர் உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி நீ ஜீவனுள்ளோர் தேசத்திலே விழாதபடிக்கு உன்னை நிர்மூலமாக்குவார். நீதிமான்கள் அதை கண்டு பயந்து உன்னை பார்த்து தேவனை தன் பலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கை தன் தீவினையில் வளர்த்து கொண்ட மனுஷன் இவன்தான் என்பார்கள். நானோ தேவனுடைய ஆலயத்திலே பச்சையான ஒலிவ மரத்தைப் போல இருக்கிறேன். தேவனுடைய கிருபையை என்றென்றைக்கும் நம்பியிருக்கிறேன். நீரே செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்திற்கு காத்திருப்பேன். உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நலமாயிருக்கிறது என்று தாவீது கூறுகிறார். ஐம்பத்தி மூணாம் சங்கீதம் மகலாத் என்னும் வாசியத்தில் வாசிக்கப்பட்டதான சங்கீதம். தேவன் இல்லை என்று மதிகெட்டவன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான். தனக்கு தானே அருவருப்பான காரியங்களை செய்து அக்கிரமான காரியங்களை நடப்பிக்கிறான். நன்மை செய்கிறவன் இல்லை, தேவனை தேடுகிறவன் உணர்வுள்ளவன் இருக்கிறானா என்று தேவன் பரலோகத்திலிருந்து பார்க்கிறார். ஆனாலும் எல்லோரும் வழிவிலகி கெட்டு போனார்கள். அவர்கள் எல்லோரும் நன்மை செய்கிறவர்களாக காணப்படாதபடிக்கு இருந்தார்கள். அக்கிரமக்காரருக்கு அறிவில்லையா? அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே, அவர்கள் தேவனை தொழுது கொள்கிறதில்லை. இப்படிப்பட்டவர்களாக இருக்கிறவர்கள் நமக்கு விரோதமாக பாளையம் இறங்குகிற பொழுது தேவன் அவர்களுடைய எலும்புகளை சிதற பண்ணுகிறார். அப்படி இருக்கிறதுனாலே பயமில்லாத இடத்திலே மிகவும் பயந்தார்கள். தேவன் அவர்களை வெறுத்தபடியினால் நீ அவர்களை வெட்கப்படுத்தினாய். சீயோனிலிருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு வருவதாக. தேவன் தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்பும் பொழுது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு சமாதானமும் உண்டாகும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தாவீது தேவன் மீது நம்பிக்கையாயிருக்கிறவர்கள், தேவன் எனக்கு உதவி செய்வார் என்று நினைப்பவர்களுக்கு தேவன் துணையாக இருக்கிறார் என்பதை மறுபடியுமாக இந்த இடத்திலே உணர்த்துகிறார். அதே சமயத்திலே தேவன் இல்லை என்று சொல்லி தனக்கு இஷ்டமான வழிகளிலே நான் வாழ்வேன், அக்கிரமமான காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறவர்களுக்கு தேவன் நியாய தீர்ப்பை கட்டளையிடுவார் என்பதாகவும் தாவீது கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஐம்பத்தி நாலாம் சங்கீதத்திலேயும் தாவீது அதையே செய்கிறார். இந்த சங்கீதம் தாவீது தங்களிடத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சீப்புரார் வந்து சவுலுக்கு சொன்ன போது தாவீது பாடினதான சங்கீதம். தேவனே, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சியும், உமது வல்லமையினாலே எனக்கு நியாயம் செய்யும், என் விண்ணப்பத்தை கேட்டு வாயின் வார்த்தைகளுக்கு செவிகொடும். எனக்கு விரோதமாக அந்நியர் எழும்புகிறார்கள், கொடியர் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். தேவன் எனக்கு சகாயராக இருக்கிறீர், என் ஆத்மாவை ஆதரிக்கிறவர்களோடே நீர் இருக்கிறீர். அவர் என் சத்துருக்களுக்கு தீமைக்கு தீமையை சரி கட்டுவார், சத்தியத்தின் நிமித்தம் அவர்களை நிர்மூலமாக்கும். உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன் கர்த்தாவே, உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது. அவர் எல்லா நெருக்கத்திலும் என்னை விடுவித்தார், என் கண் என் சத்துருக்களின் நீதி சரிக்கட்டுதலை கண்டது என்று தாவீது கூறுகிறார். ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதமும் கூட நிகனோத்தில் வாசித்து தாவீது பாடினதான சங்கீதமாக கூறப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீதத்திலேயும் கூட தாவீது தேவனை நோக்கி மன்றாடுகிறார். முதல் இரண்டு வசனங்களை பார்க்கும் பொழுது, என் ஜெபத்தை கேட்டு என் விண்ணப்பத்திற்கு செவி கொடும் ஆண்டவரே என்று கேட்கிறார். எனக்கு சத்ருவினுடைய கூக்குரலின் நிமித்தமும் துன்மார்க்கர் செய்யும் இடுக்கத்தின் நிமித்தமும் என் தியானத்திலே நான் முறையிடுகிறேன், எனக்கு பதில் தாருங்க ஆண்டவரே என்று கேட்கிறார். மூன்றாம் வசனத்திலிருந்து பார்க்கும் பொழுது, என் மேலே அவர்கள் பழி சாற்றுகிறார்கள், என்னை பகைக்கிறார்கள், என் இருதயம் வியாகுலப்படுகிறது, பயம் நடுக்கம் என்னை பிடித்து கொண்டது. இது மாத்திரமல்ல, எனக்கு புறாவை போல சிறகுகள் இருந்தால் நான் பறந்து போய் இளைப்பாறுவேன், நான் தூரத்திலே அலைந்து திரிந்து வனாந்திரத்திலே தங்கியிருப்பேன்.
ஆண்டவரே, நீர் அவர்களை அழித்து அவர்கள் பாஷைகளை பிரித்து போக பண்ணும். கொடுமையும் சண்டையும் நகரத்திலே கண்டேன். இரவும் பகலும் அதன் மதில்கள் மேல் சுற்றித் திரிகிறது. அக்கிரமமும் வாதையும் நகரத்தின் நடுவிலே இருக்கிறது என்று சொல்லி அவர் கூறுகிறார். தொடர்ந்து பன்னிரெண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது தன்னை யார் நிந்திக்கிறார் என்பதை விவரித்து எப்படியாக நிந்திக்கிறார்கள் என்று அவர் அநேக காரியங்களை கூறுகிறார். என்னை நிந்தித்தவன் சத்துரு என்றால் நான் சகிப்பேன். எனக்கு விரோதமாய் பெருமை பாராட்டினவன் என் பகைஞன் அல்ல, ஆனால் அவன் என்னுடைய சிநேகிதன், எனக்கு சமமான மனுஷன், என் வழிகாட்டி, என் தோழனும் ஆக இருக்கிறான் என்று தாவீது கூறுகிறார். நாம் ஒருமித்து இன்பமான ஆலோசனை பண்ணுவோம், தேவாலயத்திற்கு போனோம். ஆனாலும் இப்பொழுதோ அப்படிப்பட்ட மனிதன் எனக்கு விரோதமாக அவதூறு பேசுகிறான் என்று தாவீது கூறுகிறார். அதனால் ஆண்டவரே, மரணம் அவர்களை பிடிப்பதாக, அவர்கள் உயிரோடே பாதாளத்தில் இறங்குவார்களாக. நானோ தேவனை நோக்கி கூப்பிடுவேன், கர்த்தர் என்னை இரட்சிப்பார் என்று தாவீது கூறுகிறார். மாத்திரமல்ல, பதினேழாம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், கர்த்தர் என் சத்தத்தை கேட்பார் என்று தாவீது கூறுகிறான். திரளான கூட்டமாக கூடி என்னை எதிர்க்கிறார்கள். என் ஆத்துமாவை நீர் சமாதானத்தோடு மீட்டு விட்டீர். ஆதி முதலாய் வீற்றிருக்கிற தேவன் கேட்டு அவர்களுக்கு பதிலளிப்பார். அவர்களுக்கு மாறுதல் நேரிடாததினால் அவர்கள் தேவனுக்கு பயப்படாமல் போகிறார்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறான். இது மாத்திரமல்ல, அவன் தன்னோடே சமாதானமாய் இருக்கிறவர்களுக்கு விரோதமாக தன் கையை நீட்டி தன் உடன்படிக்கையை மீறி நடக்கிறான். அவன் வாயின் சொற்கள் வெண்ணெயைப் போல மெதுவானவைகள், அவன் இருதயமோ யுத்தம். அவன் வார்த்தைகள் எண்ணெயிலும் மிருதுவானவைகள், ஆனாலும் அவைகள் உருவின பட்டயங்கள். இப்படிப்பட்டதான மனிதனுக்கு நீர் என்னை நீங்களாக்கி விடும் என்று சொல்கிறதான தாவீது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று ஒரு நம்பிக்கையூட்டும் வார்த்தையை கூறுகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். கடைசி வசனத்திலே கூட, தேவனே அவர்களை அழிவின் குழியிலே இறங்க பண்ணும், இரத்த பிரியரும் சூதுள்ள மனுஷரும் தங்கள் ஆயுளின் நாட்களிலே பாதி வரையாகிலும் பிழைத்திருக்க மாட்டார்கள், நானோ உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நாம் இந்த சங்கீதத்தை வாசிக்கிறதான வேளையிலே நமக்கு தெரிந்திருக்க வேண்டியது, அநேக நேரத்திலே நம்மோடு நெருங்கி இருக்கிறவர்கள், நமக்கு உதவி செய்வார்கள் என்று நினைக்கிறவர்கள், நமக்கு நண்பர்களாக இருக்கிறவர்களும் நம்மை கைவிட நேரிடும், நமக்கு விரோதமாக எழும்ப நேரிடும். இயேசு கிறிஸ்துவும் கூட அவரோடு கூட இருந்ததான ஒரு சீஷனாகிய யூதாசினாலே காட்டி கொடுக்கப்பட்டார். நாமோ கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து அவர் நம்மை என்றென்றைக்கும் கைவிடாத தேவன் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய வேதனைகளை அறிந்தவர் அவர். அவர் நம்முடைய பாரங்களை எல்லாம் மாற்றி நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகள் மூலமாக உங்களோடு பேசுவாராக. தொடர்ந்து நாளைக்கும் வேறொரு வார்த்தைகளை நாம் தியானிப்போம். God bless you.